மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் காஞ்சிபுரம் மாவட்டம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் நீர்நிலைகளை அழிச்சி சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம் அத இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதி அனுப்பேன் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்மளை ஆண்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன் இதை நான் சொல்லலன்னு வைங்கள இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க நம்ம கதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் பூமி வெப்பமயம் அதில் பயமுறுத்திட்டு அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது பாக்குறோம் இப்போ ரீசன்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில் வர பிரிட்டுக்கு காரணமே இங்க இந்த சுட்டு பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலைகளை நீர் நிலைகளை அழிச்சது தான் இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது போது நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலைகள் நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர்நிலைகள் அழிச்சு இங்க அந்த பறந்த ஒரு விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும் இப்போ சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில் சுரங்கம் அமைக்கிறது எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்க வரவேற்கிறேன் எப்படி அரித்தாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களோ நம்ம மக்கள் அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் அப்படி செய்யலையே ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அதை நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழி சாலையை எதிர்த்தீங்க அந்த காட்டு துறைமுகத்தை எடுத்தீங்க அதே தானே அதே நிலைப்பாட தானே இங்கேயும் எடுக்கணும் அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே எல்லாம் பார்த்த மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க மாட்டாங்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும் நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடி அதையும் மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான் உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலையங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் வளர்ச்சி என்ற பெயர் நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமட்டால் அம்மன் மேலையும்

ங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் ஸ்பெண்ட் பண்ணலாம் தான் வந்தா ஆனா நிலவரம் பார்த்தா முடியாது போல் சரி ஓகே உங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் இதே ஊருக்கு உங்க ஏகலாபுரம் ஊருக்குள்ள நான் வரேன் தேங்க்யூ சோ மச் விவசாயிகளுடைய என்று உறுதியிட்டு எங்களுடைய களத்திற்கே வந்திருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த ஏகனாபுரம் பகுதி வாய் பதிமூணு கிராம மக்களுடைய சார்பாக விவசாயிகளின் சார்பாக பச்சை துண்டை அவருக்கு வெற்றி துண்டாக அழிக்க அறிவிக்கிறேன் வெற்றி துண்டாக அனுப்பிக்கிறேன் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்களிடம் தாவேக்க தலைவர் விஜய் அவர்கள் பேசியதை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்